Hi, welcome to Saidaniya YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்படி நான் சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணேன் அப்படிங்கிற அந்த வீடியோ தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது விநாயகரோட பிறந்த நாள், விநாயகர் அவதரித்த தினம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதத்துலேயும் வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லி ரெண்டு சதுர்த்தி வரும். வளர்பிறை சதுர்த்தியில் காலையில் விநாயகர் பெருமானை வணங்கணும். தேய்பிறை சதுர்த்தியில் மாலையில் விநாயகர் பெருமானை வணங்கினா நம்ம எண்ணியது நிறைவேறும் என்பது ஐதீகம். ஸோ வருஷம் முழுக்க நம்ம சதுர்த்தி விரதம் இருக்க முடியலைனாலும் இந்த ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வர இந்த விநாயகர் சதுர்த்தியை நம்ம வழிபடும்போது ஒரு வருஷம் சதுர்த்தி திதி நம்ம வழிபட்ட பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விநாயகரை எளிமையான முறையில் நம்ம குடும்பத்தில் என்ன வழக்கமோ அந்த முறைகளை பயன்படுத்தி நம்ம வந்து எளிமையாக வந்து பூஜை பண்ணி நம்ம வணங்கிக்கலாம். முதல் முறை பார்த்திங்க அப்படின்னா பரவலாக வந்து எல்லாருமே களிமண் பிள்ளையார் வாங்கி வீட்டில் வச்சு அதை வந்து மூணு நாள் அஞ்சு நாள்னு பூஜை பண்ணி அப்புறம் நீர்நிலைகளில் கரைப்பாங்க. ஸோ இது ஒரு முறை. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற விநாயகர் சிலைக்கு அலங்காரம்லாம் பண்ணி அதுக்கு பிடிச்ச நைவேத்தியங்கள்லாம் செஞ்சு வச்சு பூஜை பண்ணுறது. ஸோ இதில் உங்கள் வீட்டில் என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டு வாசலில் சின்னதாக ஒரு பிள்ளையார் இருக்குது. ஸோ அதுக்கு அபிஷேகம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணிட்டேன். அந்த பூஜை வீடியோவும் என்னோடய சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்ட் ஒன் வீடியோவாக, அதையும் போய் பாருங்கள். இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசாக நான் ஒரு சிலை வந்து விநாயகர் சிலை வாங்கினேன் விநாயகர் சதுர்த்திக்கு. பழைய சிலை வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டதுனால நான் புது சிலை வாங்கியிருக்கேன். ஸோ இந்த சிலைக்கு நான் வந்து அலங்காரம்லாம் பண்ணி டெ டெக்கரேஷன் பண்ணி விநாயகருக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்கள்லாம் செஞ்சு நான் வந்து பூஜை பண்ணியிருக்கேன். நான் என்னென்ன பிரசாதம்லாம் செஞ்சேன் அப்படின்னா புளி சாதம், சக்கரை பொங்கல், சுண்டல், பாயசம், வடை, அவல் லட்டு, அவல் புட்டு, தேங்காய் சாதம், பாசிப்பருப்பு உருண்டை, அப்புறம் வந்து கொழுக்கட்டை, பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை, மோதகம், இதெல்லாம் நாங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணோம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பொரி உருண்டை, எள்ளு மிட்டாய், ஸ்வீட்ஸ், லட்டு, அவல் கடலை பொரி, பல வகைகள், இதெல்லாம் நான் ஷாப்பில் வாங்கி வச்சுருந்தேன். இந்த நாளில் விநாயகர் அகவல் பாராயணம் செய்கிறது விசேஷ பலன்களை கொடுக்கும். நான் வந்து பூஜைக்கு வந்து விநாயகர் அகவல், விநாயகர் நூற்றி எட்டு போற்றி இதை வந்து பாராயணம் செய்து மலர்களால் அர்ச்சித்து தீப தூப ஆராதனைகள்லாம் காட்டி என்னோடய பூஜையை நான் ரொம்ப மன நிறைவாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். வெற்றியை எளிதில் மகிழ்ந்து அருள்பவர் விநாயகர். அவருக்குரிய பூஜைகளில் தலையாயது விநாயகர் சதுர்த்தி. இந்த நாளில் விநாயகரை வழிபட்டு சகல காரியங்களிலும் வெற்றி காண்போம். நன்றி, வணக்கம்.